தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்ளும்படியான அந்த கிருபையை இந்த பரிசுத்தமான தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிறார். தேவனுக்கு பிரியமானவர்களே, உன் வாழ்க்கையில பாவங்கள் அகற்றப்படுமானால், பாவத்துக்கு பரிகாரியான இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே உங்களுடைய எல்லா விதமான பாவங்கள் கழுவப்படுமானால் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கு மகிமையான காரியங்களை செய்யும் பொழுது அவர் உங்களுக்கு செவி கொடுக்க வாய்ப்பார். ஐயோ, நாங்கள் எவ்வளவு உழைக்கிறோம், ஆனால் எங்களுடைய சரீரத்தில வேதனைகள் போகல, கஷ்டங்கள் போகல, காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் வலிகள், மூட்டு வலி, கால் வலி, தலைவலி, வயிற்று வலி, இப்படி வேதனையோடு விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உனக்கு சில நேரங்களிலே இந்த ஆண்டவர் இயேசு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். ஏன் என்று சொன்னால் அவருக்கு சித்தமானது நீங்கள் செய்யும் பொழுது, தேவனை கனப்படுத்தும் போது, தேவனை மகிமைப்படுத்தும் போது, ஆண்டவரே பாவியாகி என்மேல் நீ கிருபையாயிரும் என்று சொல்லும் பொழுது அந்த இலவசமான ஒரு ரட்சிப்பை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஒரு நிலையில்லாத வாழ்க்கையா இருக்கிறது. இந்த நிலையில்லாத வாழ்க்கையிலே தேவனாகி கர்த்தரை நீ தேடும் பொழுது பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவருக்கு முன்பாக உன்னுடைய எல்லா விதமான அக்கிரம சிந்தைகள், சாபங்கள் ஆண்டுடைய பாதப்படியில் நீ கொண்டு வரும் பொழுது ஆண்டவர் உனக்கு அந்த மன்னிப்பை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவானவரை நீங்கள் நேசிக்கும் போது ஒரு நாலு இடங்களில் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். ஒன்னு, பாவத்திலிருந்து விடுதலை, தீய சாபத்திலிருந்து விடுதலை, கொல்ல பேய்களிலிருந்து விடுதலை, சாபங்களிலிருந்து விடுதலை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த விடுதலை உனக்கு வேணும் என்று சொன்னால் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை கனப்படுத்தும் போது, அவரை மகிமைப்படுத்தும் போது ஒரு இலவசமான ரட்சிப்பை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவானவர் உனக்காக எனக்காக அடி